armstrong கின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் வரும் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கான அழைப்பிதழை கொடுக்க வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த armstrong கை கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி அவருடைய வீட்டருகே வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இந்த தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேலும் armstrong கின் உடலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong வழக்கம் போல தனது வீட்டிற்கு வெளியே வந்துள்ளார். அப்போது அங்கே சுமார் ஐந்து முதல் ஆறு நபர்கள் அவரை சுற்றி வளைத்து வெட்டி மிகவும் கோரமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் இதற்கான விசாரணை செம்பியம் காவல்துறை தரப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அதில் முதலாவதாக ஆற்காடு சுரேஷ் தம்பி பொன்னை பாலு உள்ளிட்ட சிலரை கைது செய்து விசாரித்தார்கள். பின்னர் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் இருபத்தெட்டு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். அதேபோல் கொலை காரணமாக இருந்த பிரபல ரவுடி நாகேந்திரன், அவருடைய மகன் அஸ்வாத்தமன், மற்றொரு பிரபல ரவுடி சம்பவம் செந்தில் என தெரிய வந்தது. மேலும் இந்த வழக்கில் முக்கியமாக பிரபல ரவுடிகளான சீசிங் ராஜா, திருவேங்கடம் உள்ளிட்டோர் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். தற்போது வரை armstrong கொலை வழக்கு தொடர்பாக இருபத்தி ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் armstrong கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் armstrong கின் சகோதரமான கீனோஸ் armstrong சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு கூடிய விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் மறைந்த armstrong கின் மனைவி பொற்கொடி வரும் ஜூலை ஐந்தாம் தேதி தன்னுடைய கணவரின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நடக்க உள்ளது. அந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்புதல் விடுத்து வருகிறார். பல்வேறு கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அழைப்புதல் விடுத்திருக்கிறார். அதேபோல் முதலமைச்சர் Stalin அவர்களையும் நேரில் armstrong மனைவி சந்திக்க உள்ளதாகவும், மேலும் விரைவில் armstrong மனைவி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் armstrong கின் முதல் எதிரி பாஜக தான். அவர்களை வீழ்த்துவதற்காகவே திமுகவில் இணைந்து armstrong மனைவி பணிபுரிய உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி armstrong மனைவி திமுகவில் இணைந்தால் Stalin மிக உயர்ந்த பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. அதேபோல் armstrong மனைவி திமுகவில் இணைவது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் armstrong இறந்த பிறகு இந்த அரசியலே வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கத்தான் armstrong மனைவி நினைத்திருந்தாராம். ஆனால் அவர் இறந்த பிறகு பல்வேறு நெருக்கடிகள் இவருக்கு வந்துள்ளது. உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரே காரணத்தினால் இனிமேல் திமுகவில் இணைந்து பணிபுரியலாம் என்ற முடிவில் armstrong மனைவி முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அநேகமாக இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.